Hi viewers, welcome to Tamil Ilakkanam channel. ஒரு த்ரீ டேஸ் நான் வீடியோவே அப்லோட் பண்ணல, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தது. நம்மளோட சேனல் வந்து ஆறுநூறு சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ண போகுது. அதுக்கெல்லாம் காரணம் வியூவர்ஸ் நீங்கள் தான். இப்போ கொடுக்குற மாதிரி எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாகவே நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை வந்து அச்சீவ் பண்ணலாம். ஓகே, thank you எல்லாருக்கும். இப்போ நம்ம கிளாஸுக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டு தொகை நூல்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குறுந்தொகை. எட்டு தொகை நூல்களில் ஒன்று குறுந்தொகை. அதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குறுந்தொகைக்கு எப்படி பிரித்து எழுதுவோம்? குறுந்தொகையை குறுமை கூட்டல் தொகை. குறுந்தொகை எப்படி பிரித்து எழுதுவோம்? குறுமை கூட்டல் தொகை. குறுந்தொகைக்கு வந்து முன்னர் பெயர் இருக்கும் நல்ல என்ற அடைமொழியால் அழைக்கப்படுகிறது. குறுந்தொகை எந்த அடைமொழியால் அழைக்கப்படுகிறதுனா நல்ல என்ற அடைமொழியால் அழைக்கப்படுகிறது. இது வந்து அடி எத்தனை அடி இருக்குன்னா நான்கு டு எட்டு அடி வரை இருக்கு. நான்கு முதல் எட்டு அடி வரை இருக்கு. சங்க இலக்கியங்கள்ல கலித்தொகை தவிர மற்ற அனைத்துக்கும் வாழ்த்து பாடல் உள்ளது. அப்ப குறுந்தொகைக்கும் வாழ்த்து பாடல் உள்ளது. குறுந்தொகையில வாழ்த்து பாடல் இருக்கு. கலித்தொகையில மட்டும் தான் கிடையாதுன்றாங்க, மற்ற எல்லாத்துக்கும் இருக்கு. அப்ப குறுந்தொகையில வாழ்த்து பாடல் இருக்கு. வாழ்த்து பாடலோட சேர்த்து மொத்தம் நானூத்தி ஒரு பாடல்கள் இருக்கு. குறுந்தொகையில மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா நானூத்தி ஒரு பாடல்கள் இருக்கு. அது வாழ்த்து தொகையோட சேர்த்து இருக்கு. வாழ்த்து பாடல் பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். பாரதம் பாடிய பெருந்தேவனார். எட்டு தொகை நூல்கள்ல ஒன்று குறுந்தொகை பார்த்துட்டோம். அதை எப்படி பிரிச்சு எழுதுனா குறுமை கூட்டல் தொகை. அது நல்ல என்ற அடைமொழியாலும் அழைக்கப்படுகிறது. அடிகள் பார்த்தீங்கன்னா நான்கு நான்கு முதல் எட்டு அடி வரை இருக்குன்னு சொல்லிட்டேன். குறுந்தொகையிலேயே வாழ்த்து பாடல் இருக்கு. மொத்தம் வந்து எத்தனை பாடல்கள் இருக்குன்னா நானூத்தி ஒரு பாடல்கள் இருக்கு. வாழ்த்து பாடல் எழுதியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அதுக்கப்புறம் இதை தொகுத்தவர், பாடல் அவர் பாடிட்டாரு, அந்த நூல்கள்லாம் தொகுத்தவர் ஒருத்தர் இருப்பார்ல, அது யாருன்னா பூரிக்கோ. வாழ் பாடல்களை தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோ. குறுந்தொகையை பதிப்பித்தவர்னு ஒருத்தர் இருப்பாரு. இப்ப பதிப்பித்ததுனால தான் அதை பத்தி நமக்கு வந்து பாடல்கள்லாம் கிடைச்சிருக்கு. அதை பதிப்பித்தவர் யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுலேயே வந்து சௌரி பெருமாள் அரங்கனார். பதிப்பித்தவர் யாருன்னா சௌரி பெருமாள் அரங்கனார். சௌரி பெருமாள் அரங்கனார் இவர் தான் வந்து குறுந்தொகையை வந்து பதிப்பிச்சிருக்காரு. குறுந்தொகையில முக்கியமான சில வரிகள்லாம் இருக்கு. அதை வந்து மேற்கோளா இது பண்றாங்க. என்னென்ன வரிகள்னா கொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பிலி துளி என்ற குறுந்தொகை பாடல் திருவிளையாடல் புராணம் இடம்பெற்றுள்ளது. கொங்கு தேர் வாழ்க்கைன்னு தொடங்கும்.
கொங்கு தேர் வாழ்க்கை அப்படின்ற திரு வரிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா திருவிளையாடல் புராணத்துல மேற்கோள் காட்டியிருக்காங்க. குறுந்தொகை நூல்ல இருந்து எடுத்து திரு திருவிளையாடல் புராணத்துல வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இது தமிழ் பாடல்கள்ல வந்து தான் வந்திருக்கும். சினிமா பாடல்கள்லாம் கேட்டிருப்பீங்க நீங்க. யாவும் யாவும் யாராகியரோ செம்புல பெயர் நீர் போல் அண்டுயரம் நெஞ்சம் தாம் கலங்கி. யாரும் யாரும் யாராகியரோ அப்படின்னு தொடங்கும். அதுக்கப்புறம் நிலத்திலும் பெரிது வானினும் நன்று உயர்ந்தன்று. முக்கியமான மேற்கோள் வரிகள் இது. நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று. இந்த டிஎன்பிஎஸ்சில இந்த மாதிரி ரெண்டு வரிகளோ ஏதோ கொடுத்துட்டு இதை வந்து எந்த நூலில் இடம்பெற்றதுன்னு கூட கேட்கலாம். இந்த லை வரிகளை கொடுத்துட்டு கேட்டால் நம்ம வந்து குறுந்தொகை நூலுன்னு சொல்லணும். நம்ம வினையே ஆடவர்க்கு உயிர், இது நிறைய முறை கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். வினையே ஆடவர்க்கு உயிர், இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றதுன்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் கேட்பாங்க. இது எதில் இடம்பெற்றிருக்குன்னா குறுந்தொகையில தான் இடம்பெற்றிருக்கு. அவ்வளோதான் குறுந்தொகையை பற்றி குறிப்பு இதுதான். மறுபடியும் ஒரு ரீகால் பண்ணி பண்ணிடுறேன். குறுந்தொகை வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இதை எப்படி பிரித்து எழுதினாலும் குறு கூட்டல் தொகைன்னு எழுதக்கூடாது, குறுமை கூட்டல் தொகை எழுதணும். இதுக்கு சிறப்பு பெயர் இருக்கு, நல்ல என்ற சிறப்பு அடைமொழியால் அழைக்கப்படுது. அடிகள் பார்த்தீங்கன்னா நாலு டு எட்டு அடி இருக்கு. குறுந்தொகையில வாழ்த்து பாடலோடு சேர்த்து மொத்தம் நானூற்றி ஒரு பாடல்கள் இருக்கு. வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். அதை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. பதிப்பித்தவர் ஒருத்தர் இருப்பார். குறுந்தொகையை பதிப்பித்தவர் யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் என்றவர் தான் அதை தொகுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணத்துல இந்த குறுந்தொகை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. மேற்கோள் காட்டிய சில வரிகளை தான் பார்க்குறோம். கொங்கு தேர் வாழ்க்கை அப்படின்னு தொடங்கும் மேற்கோள்ல. அப்புறம் யாரும் யாரும் யாராகியரோ, அதுவும் குறுந்தொகை பாடல் வரிகள் தான். நிலத்திலும் பெரிது வானினும் உயர்ந்தன்று, அதுவும் குறுந்தொகை வரிகள் தான். வினையே ஆடவர்க்கு உயிர், இதுவும் குறுந்தொகையில தான் சொல்லியிருக்காங்க. எட்டு தொகை நூலில் ஒரு நூலை பார்த்துட்டோம். மீதி மற்ற நூல்கள்லாம் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்க்கலாம். இதோட இந்த கிளாஸ் இன்னைக்கு முடிச்சுக்கலாம். நம்ம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.